Hi friends, welcome to Sri Lakshmi Tex. என்ன மிஷினில் துணி வந்து ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமை ஆடி 17ஆம் தேதிங்க. சாமிக்கு தான் பாவாடை ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னாக்கா ஆடி 18 குலதெய்வ கோயிலுக்கு போகணும், அதுக்காக தான். இந்த வீடியோ எப்போ ரிலீஸ் பண்ண போகிறோன்னு தெரியலைங்க. எப்போ எடிட் பண்ணி எப்போ ரிலீஸ் பண்ண போகிறோம், நீங்கள் எப்போ பார்க்குறீங்கன்றது தெரியல. ஆனால் இது பார்த்தீங்கன்னாக்கா ஆடி 18 குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கான இந்த பிளாக் தான் எடுத்திருக்கோம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னாக்கா ஆடி 18 எல்லாம் ரெடி ஆயாச்சுங்க. இப்போது காலையில் பார்த்தீங்கன்னாக்கா 5 மணிங்க. காலையில் டிஃபனுக்கு இட்லி சாம்பார் வந்து பேக்கிங் எடுத்துகிட்டு போயாச்சு. வீட்டிலேயே சுட்டு ரெடி பண்ணி பேக்கிங் எடுத்துகிட்டு போயாச்சு. எப்பயுமே நாங்கள் வெளியில் கிளம்பணும் அப்படின்னாக்கா வீட்டில் சாமி கும்பிட்டு தான் கிளம்புவோம். அதுக்காக தான் எல்லோரும் சாமி கும்பிட்டு ரெடி ஆகிட்ருக்கோம். நான் கொஞ்சம் பாப்பாவை ரெடி பண்ணிவிட்டு நான் ரெடி ஆகிறதுக்கும் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சுங்க. இவங்கெல்லாம் அதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டாங்க. நாங்கள் அப்போ தான் வந்தோம். வந்துட்டு சாமி கும்பிட்றதுக்கு போயிட்டு சாமி ரூம் போயிட்டு சாமி கும்பிட்டு எல்லாம் ரெடி ஆயாச்சு. நான், பாப்பா, எங்கள் வீட்டுக்காரர் 3 பேர் வந்தோம். சாமி கும்பிட்டு ரெடி ஆயாச்சு. கார் பார்த்தீங்கன்னாக்கா வாடகை கார் தாங்க பேசியிருந்தோம். 5 மணிக்கு ஷார்ப்பாக வர சொன்னோம். அவங்களும் 5 மணிக்கு ஷார்ப்பாக வந்துட்டாங்க. நாங்கள் தான் ஒரு 10 நிமிஷம் லேட் ஆகிடுச்சு. போன வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரோட்டில் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதனால் மாரியா கோயிலுக்கே வண்டியில் இருக்க சொல்லிவிட்டு நாங்கள் வந்து நடந்து போயிட்டு மாரியா கோயிலுக்கே வண்டியில் ஏறியாச்சு. இந்த வருஷம் ரோடெல்லாம் நீட்டாக போட்டாங்க. அதனால் வண்டி வீட்டுக்கிட்டே வந்து ரெடியாக நிற்கிறாங்க வண்டியோட. ஓகேங்க, நாங்கள் சாமி கும்பிட்டு வெளியில் வந்தாச்சுங்க. இனிமேல் வண்டியில் போயிட்டு மாரியா கோயிலுக்கு போடுறது தான். எங்கள் பாப்பாவும் எங்கள் தம்பியும் குலதெய்வ கோயிலுக்கு வண்டியில் போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே 4:30க்கே டக்குன்னு ரெடியாகி கிளம்பிட்டாங்க. இதாங்க எங்கள் ஊர் மாரியம்மன் கோயில். எங்கள் மாரியம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா பண்டிகை போட்டிருக்காங்க. அதனால தான் லைட்டிங்லாம் போட்டு நல்லா ஜெகஜகதியாக இருக்குது. காலையிலேயே பாருங்கள் எல்லாருமே சாமி கும்பிட்றதுக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரியே கோயிலுக்கு யார் யார் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள், எங்கள் அத்தை, எங்கள் மாமா, எங்கள் பெரியத்தை, பாப்பா, தம்பி, எங்கள் வீட்டுக்காரர், நான் எல்லோரும் சேர்ந்து தான் அங்கே கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே மாரியம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டு தாங்க நாங்கள் கிளம்புவோம். அதே மாதிரி போகிற வழியில் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் சின்னண்ணியும் சாய்வேலனும் வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டோம். அவ்வளோதாங்க, இனிமேல் கிளம்புறது தான். பிள்ளைங்கள்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க மட்டும் இல்லை, நாங்களுமே நல்லா பேசிக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் குலதெய்வ கோயில் பார்த்திங்கனாக்கா நாமக்கல் மாவட்டம் தாண்டி மேட்டுப்பட்டின்ற ஊரில் இருக்குங்க. அந்த கோயிலோட பூர்வீக கோயில் பார்த்திங்கனாக்கா மாயனூர் டேமை தாண்டி பஞ்சப்பட்டின்ற ஊரில் இருக்குங்க. ஃபஸ்ட்டு பஞ்சப்பட்டி கோயிலில் சாமி கும்பிட்டு நெக்ஸ்ட்டு தான் நாங்கள் மேட்டுப்பட்டி வர போகிறோம்.
எங்கள் பாப்பா பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப குசியாக இருந்தா அப்படிங்க. அவங்க தாத்தாட்ட முன்னாடி போய் உட்காரு அப்படின்னு சொன்னால் கூட நான் உங்கள் கூடயே உட்காந்துக்கிறோன்னு சொல்லிட்டு ஜாலியாக பேசிட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா வளையப்பட்டி வந்தாச்சுங்க. வளையப்பட்டியில் பூஜைக்கு தேவையான பொருட்களும் வாங்கியாச்சு. சக்கரை பொங்கல் வைக்கலான்ற ஐடியாவில் இருந்தோம். திடீர்னு கிளம்புனால எங்கள் வீட்டுக்காரர் அடுத்த தடவை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் அப்படியே விட்டாச்சுங்க. அதனால் பூஜைக்கு தேவையான பொருட்கள் மட்டும் வாங்கியாச்சுங்க. தேங்காய் பழம் மட்டும். வளையப்பட்டியிலேருந்து அந்த கோயிலுக்கு பார்த்திங்கனாக்கா 40 கிலோமீட்டர் வரும். மாயனூரில் பார்த்திங்கனாக்கா ரயில்வே கேட் போட்டாங்கங்க. ட்ரெயின் வரும்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். கொஞ்ச நேரத்தில் ட்ரெயினும் வந்தாச்சு. ட்ரெயின் பார்த்திங்கனாக்கா ஸ்லோவாக மூவ் ஆகிட்டு இருந்தது. நாங்களும் கொஞ்சம் வேகமாக போவோம் அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி ட்ரெயின் போகிறது நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். பிள்ளைங்களும் அதான் ஆச்சரியமாக கேட்டாங்க, ட்ரெயின்னா கொஞ்சம் ஸ்பீடாக தானே போகும், இது என்ன ஸ்லோவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களும் சேர்ந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்கங்க. இந்த ட்ரெயின் ரொம்ப ஸ்லோவாக போகுது, நடந்து போனால் கூட வேகமாக போயிடலாம் மாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதை தான் நாங்களும் பார்த்துட்டு இருந்தோம். எப்போ கேட்டை ஓப்பன் பண்ணுவாங்க, இந்த ட்ரெயின் எப்போ போகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோங்க. ரொம்ப போரிங்காக இருந்தது அந்த டைமு. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கும் இருக்கா அப்படின்றதையும் சொல்லுங்கள். நாங்கள் ட்ரெயின் வந்து வேகமாக போயிடும், வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போய் பார்த்துட்டு இருந்தோம். இவ்வளோ ஸ்லோவாக போகுது. ட்ரெயின் போனதுக்கப்புறமும் கேட்டை திறக்கலைங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தாக்கா இன்னொரு ட்ரெயின் வருது, அதுக்காக தான் இன்னும் ஓப்பன் பண்ணாமல் இருந்திருந்தாங்க. அந்த ட்ரெயின் நல்லா சல்லுன்னு போயிடுச்சுங்க. இந்த ட்ரெயின் ஆப்போசிட் வந்ததுனால தான் இந்த ட்ரெயின் வந்து ஸ்லோவாக போயிருக்கு. இந்த ட்ரெயின் வந்த வாட்டி தான் எங்களுக்கே தெரியுது அந்த ட்ரெயின் ஏன் ஸ்லோவாக போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்க, எப்படியோ ரெண்டு ட்ரெயினும் போன வாட்டி கேட்டை ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஒரு வழியாக கோயிலுக்கு நாங்களும் கிளம்பியாச்சு. அவ்வளோதாங்க, கோயில்கிட்ட வந்தாச்சு. வர வழியில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மயில் பார்த்தோம். ரொம்ப சூப்பராக அழகாக இருந்துச்சு. எல்லாருமே பார்த்து ரசிச்சுட்டே இருந்தோம். இங்கே எல்லாருக்குமே இந்த கோயில் ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா இயற்கையாக இருக்கும், ஆலமரம் இருக்கும், நல்லா காத்தோட்டமாக, நல்லா ஒரு ஃப்ரீயாக அப்படியே பார்க்கவே அழகாக கண்ணுக்கு இதாக அழகாக இருக்கும். பச்சை பசேர்னு இருக்குங்க. ஆலமரத்துக்கு அடியிலலாம் எல்லோரும் சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. எங்கள் பாப்பா, பையன், சாய்வேலன், எங்கள் அண்ணியும் சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வண்டியை விட்டு இறங்குனதும் எல்லாருமே ஆலமரத்துக்கிட்ட போயிட்டாங்கங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடலான்னு சொல்லிட்டு.
நாங்கள் போன வருஷமும் இங்கே தான் வந்து தூரி ஏறணும். இந்த வருஷமும் இப்போ இங்கே தான் வந்து தூரி ஏறுறோம். போன வருஷத்தோட இந்த வருஷம் ஆலமரத்தோட விழுந்து கொஞ்சம் கீழே வந்துருச்சு. எனக்கு இந்த கோவில் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்கும் இந்த கோவில். நாங்கள் விளையாடுறத பார்த்துட்டு எங்கள் தாத்தாவும் வந்து தூரி ஏறுறேன்னு வந்து சொன்னாங்க. அப்புறமேட்டு எங்கள் அப்பா வந்து சொன்னாங்க, உனக்கே கை வலிக்குதுப்பா, ஏன்பா தூரி ஏறுறேன்னு. அதனால எங்கள் தாத்தா அல்லாக்கும் கையில் பிடிச்சிட்டு விட்டுட்டாங்க.
எங்கள் அத்தை மட்டும் எங்கள் கூட சேர்ந்து துரியானாங்க. நாங்கள் போன வருஷமும் இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். ஆனால் சாய்வேலா இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். மரத்து மேலே ஏறேன்னு சொல்லி ஏறிட்டு மாட்டிக்கிட்டோம். அவரேன்ட்டு எங்கள் அத்தை தான் இறக்கி விட்டாங்க. ஏற தெரியுது, ஆனால் இறங்க தெரியல எங்களுக்கு. நாங்கள் மூணு பேரும் பசிக்குதுன்னு சொன்னோமா, ஆனால் இட்லி கொடுத்தாங்க. எல்லாரும் சாப்பிட்டு நாங்கள் போய் விளாண்டுட்டு வந்துட்டோம். இட்லி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் பாக்குத்தட்டு வாங்கி வச்சோம். ஆனால் எடுத்துகிட்டு வர மறந்து போயிட்டோம். அதனால் அங்கே இருக்க தட்டை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம். கோவில் பூசாரிக்கு ஃபோன் பண்ணியிருக்கோம், ஆனால் வரல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க. எங்கள் அம்மாவும் அத்தையும் தான் எல்லாத்துக்கும் பரிமாறிட்டு அவங்களும் சாப்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னும் ரெண்டு ஃபேமிலி வந்தாங்க. அவங்க சக்கரை பொங்கல் வச்சாங்களா, எங்கள் அம்மாவும் எங்கள் அத்தையும் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்களுக்கு. அப்புறம் கோவில் பூசாரி வந்துட்டாங்க, கோவிலையும் திறந்துட்டாங்க. அப்புறம் நாங்கள் கோவில் பூசாரி சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு தண்ணி வேணும்னு கேட்டாங்க. அங்கே ஒரு அழுத்தர பைப் இருந்துச்சு. அதில் அழுத்தி ஜாலியாக விளாண்டுட்டு தண்ணி பிடிச்சிட்டு வந்துட்டோம். எனக்கு அந்த ஆலமரம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால பிடிச்சி பிடிச்சி ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தேன். அந்த ஆலமரம் பாட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டில் வந்துச்சு. எங்கள் அப்பா பாடுனாங்க, ஆனால் நான் பாட மாட்டேன். எங்கள் அம்மா சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரெஸ் வச்சாங்க. அந்த ட்ரெஸ் பாருங்க, சூப்பராக இருக்கும். அதுதான் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து தைச்சிட்டு இருந்தாங்க. நான் தான் சொன்னேன், இந்த மஞ்சள் கலர் ஓகே நல்லா இருக்கும்ன்ட்டு. அதனால மஞ்சள் கலர் சீலையை எடுத்து பட்டு பாவாடையாக தைச்சிட்டாங்க. எங்கள் அம்மா நைட்டு தைக்கும் போது நானும் எங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு கூடவே இருந்தேன். போன வருஷம் நாங்கள் மட்டும்தான் ட்ரெஸ் கொண்டு வந்தோம். இந்த வருஷம் எல்லாரும் கொண்டு வந்துட்டாங்களா, அதனால எல்லா ட்ரெஸ்ஸும் சாமிக்கு போட போகிறாங்க. பாருங்க, நல்லா இருக்கும். யாரோட மனசு கஷ்டப்படக்கூடாது இல்லை, அதனால கொண்டு வந்தாங்க. எல்லாத்தோட ட்ரெஸ்ஸும் சாமிக்கு போட்டாங்க. போன வருஷம் நாங்கள் சீலை கொண்டு வந்தோம். சாமிக்கு சீலை கட்டுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு, சாமி குட்லியும் இருந்தாங்க. அதனால இந்த வருஷம் பட்டு பாவாடை தைச்சிட்டு வந்துட்டோம் சாமிக்கு. நம்ம பட்டு பாவாடை தான் சாமிக்கு போடுறாங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுறங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு பனை மரம் இருக்குல்ல, அந்த பனை மரம் தான் எங்களுக்கு குலதெய்வம். அந்த பனை மரம் பேர் படமனத்து அடியான்னு பேர். இந்த பனை மரம் ரொம்ப வருஷமாக இருந்துகிட்டே இருக்கும். அதனால அடுத்தடுத்து பனை மரம் வந்துட்டே இருக்குமா எங்கள் தாத்தா சொன்னாங்க.
போன வருஷம் இந்த ஆலமரத்தை வீட்டுக்கு கொண்டு போனேன்னு சொன்னேன். அம்மா வந்து பார்த்து சிரி சிரின்னு சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா அப்போ எனக்கு விவரம் தெரியாது இல்லை. இப்போ நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் வந்துட்டேன். இப்போ நல்ல விவரம் தெரியும் எனக்கு. தூரி ஆடணும்னு எனக்கும் தெரிஞ்சிச்சு. சாமி கும்பிட்டு நாங்கள் கிளம்பிட்டு ஒரு கடையில் டீ சாப்பிட்டு இந்த மேட்டுப்பட்டி கோவிலுக்கு போயிட்டு இருந்தோம். மாயனூருன்னு அங்கே ஒரு ஊர். அங்கே பயங்கர டிராஃபிக் ஆயிடுச்சு. அங்கே காவிரியாறு டேம் இருக்கனால இன்னைக்கு ஆடி 18 இல்லை, அதனால நாங்களும் வண்டியில இருந்து இறங்கி கவையா பாரத்தில் நான் பார்த்துட்டு இருந்தேன். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. பாருங்க எவ்வளோ தண்ணி, கடல் மாதிரி இருந்துச்சு, நிறைய கூட்டமா. எனக்கு கொஞ்சம் எட்டவே இல்லை, அதனால எங்க அப்பா தான் தூக்கி காமிச்சாங்க. இந்த தண்ணி ஆழமா இருந்துச்சு. நான் குளிக்கலாமான்னு கேட்டேன். எங்க அப்பா வேணாம், இது ஆழமா இருக்குன்ட்டாங்க. இன்னைக்கு ஆடி 18ன்றதுனால நிறைய பேர் வந்திருந்தாங்க, எவ்வளோ கூட்டம். அப்புறம் அங்கேருந்து எல்லாரும் கிளம்பி மேட்டுப்பட்டி கோவிலுக்கு வந்தோம். ஏன்னா அங்கே வேற பூஜை முடிஞ்சிடும், அதனால சீக்கிரமா போயிட்டோம். அங்கேயுமே பூஜை முடிஞ்சிச்சு. ஆனால் நாங்கள் சாமி கும்பிட்டு சாப்பிட்டு ஆரம்பிச்சிட்டோம். சாப்பாடு நல்லா டேஸ்டாக இருந்துச்சு. அப்புறமேட்டு அங்கே சாப்பிட்டு எங்கள் பெரியத்த வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு இல்லை, எங்கள் பெரியத்தையோட குலதெய்வ கோவிலுக்கு. வர வழியில புருச்சந்திரன் ஒரு ஊர், அங்கதான் எங்க கோகிலாத்தையோட குலதெய்வம் இருக்கு. அதனால அங்கேயும் போயிட்டு சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் அங்க இருந்தோம். அங்க சாப்பிட்டு போக சொன்னாங்க. நாங்க மேட்டுப்பட்டியிலேயே சாப்பிட்டோம், அதனால வேணான்னு சொல்லிட்டோம். அங்க அப்பதான் பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப நேரம் பூஜை பண்ணிட்டே இருந்தாங்க. எனக்கு காலே வலிச்சிடுச்சு. சாமியை குதிரை மேல உட்கார வச்சு ஊஞ்சல் மாதிரி ஆட்டிட்டு இருந்தாங்க. நான் வந்து அங்க ஒரு குதிரை பந்தம் இருந்துச்சு. நானும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். எங்க அப்பாட்ட போலாம் போலான்னு பூஜை முடிஞ்சோன்னு சரின்ட்டு எங்க தாத்தாட்ட சொன்னாங்க. சரின்ட்டு எங்க தாத்தா எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆடி 18 சூப்பராக கொண்டாடணும். அடுத்த வீடியோட பார்க்கலாம். பாய்.
ஓகே.